வணக்கம் நண்பர்களே. Venpulli ஒருபோதும் நம்மளுடைய திறமையை முடக்க முடியாது என்பதற்கான ஒரு முன் உதாரணமாக ஈரோடைச் சேர்ந்த காவல்துறையில் பணிபுரியக்கூடிய மாண்புமிகு மரியாதைக்குரிய ஒரு ஐயாவை சந்திக்கிறதுக்காக நம்ம இப்போ ஈரோடு பயணம் மேற்கொண்டுட்ருக்குறோங்க. இந்த காணொளி வந்து ஒரு 3 பாகங்களாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ண போகிறோங்க. அதில் முதல் பாகம் இந்த ட்ராவல் வீடியோ, இரண்டாவது பாகம் அவருடைய உணவு பழக்க வழக்கங்கள். ஏன்னா வெண்புள்ளியை தடுத்து நிறுத்தி இப்போ குணப்படுத்திட்டு வராரு. அது இல்லாமல் அவருடைய உடற்பயிற்சி கூடங்கள் மற்றும் அவருடைய சேவைகள் எந்த அளவுக்கெல்லாம் நம்ம போல் நண்பர்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கிறாரு. அது இல்லாமல் பொதுமக்களுக்கு ஒரு விளையாட்டு முறையில், ஒரு விளையாட்டு துறையில் எப்படி வந்து அவருடைய திறமைகளை வெளிக்கொண்டு வராரு. தீய பழக்கத்திலிருந்து குறிப்பாக சொல்லப்போனால் இளம் பிள்ளைங்கள் மது பழக்கத்தில் இருக்கிறவங்களை மீட்டெடுத்து விளையாட்டுத்துறையில் கவனம் செலுத்த வச்சு பல போட்டிகளில் கலக்க வச்சு அவர் வந்து இப்போ பதக்கம் வென்று கொடுத்துருக்கிறார் மாநில அளவில். இதே இன்டர்நேஷ்னல் லெவலில் அவர் எப்படி இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தங்கப்பதக்கமும் வெண்கல பதக்கமும் வாங்கி பெருமை தேடி தந்தார். அதே போல் அவருடைய ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் அவர் ஜிம் வச்சு குறைந்த கட்டணத்திலையும் இலவசமாகவும் அவர் வந்து இளம் மாணவர்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறார். அது இல்லாமல் முதியவர்களையும் அவர் வந்து ட்ரைனிங் கொடுத்து அவருக்கான பிரிவுகள், அந்த முதியவர்களுக்கான பிரிவுகளுக்கான ஒரு விளையாட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அவரை நம்ம சந்திச்சிருக்கிறோங்க, நேர்காணலும் எடுத்திருக்கிறோங்க. அது இரண்டாவது வீடியோவாகவும் இந்த நேர்காணல் மூணாவது வீடியோவாகவும் வரும். நண்பர்கள் ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காணொளிகள் அனைத்தும் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் நம்ம வந்து உங்களுக்கு எடுத்து அப்லோட் பண்ணுறோங்க. ஏன்னா நான் காலையில் என்னோடய பிள்ளைங்களை கொண்டு போய் ஸ்கூல் விட்டுட்டு பைக் எடுத்துகிட்டு வந்து சேலம் பஸ் ஸ்டாண்டில் பார்க்கிங் பண்ணிட்டு நம்ம பஸ் ஏறி ஐயாவை போய் மீட் பண்ணிட்டு வந்தேங்க. வரும்போது என்னாச்சுன்னா ஃபுல்லாக மழை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாம் டைமிங் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஏன்னா பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் நேரத்தில் வந்தேன்னா மறுபடியும் வந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்துடுவேன். அதனால் பிள்ளைங்க 2 பேரும் நடந்து தான் வீட்டுக்கு வருவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேங்கன்னா என்னை புரிந்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு சிலர் ராங் கமெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் அந்த ஒரு ராங் கமெண்ட் மற்ற நண்பர்களை வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாக்கிடக்கூடாது. ஒவ்வொரு நம்பிக்கையும் நாங்கள் வந்து ஒரு திறமைகளை நம்ம வெளிக்கொண்டு வரும்போது தான் நம்மளுடைய தன்னம்பிக்கை இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். இந்த Venpulli கண்டு பயப்பட மாட்டேங்க. இருக்கிற லைஃப்பை இனி ஹாப்பியாக வாழ முடியும். இது வரைக்கும் இழந்தது போதும். இன்றைக்கி இத்தனைக்கும் நான் இந்த காணொலியில் அந்த ஐயாவை வந்து பேட்டி காண காண நான் எவ்வளோ லைஃப்பை வந்து மிஸ் பண்ணிட்டேன் இள வயது அப்படிங்கிறத மீண்டும் எனக்கு ஞாபகப்படுத்தினார் அவர் பேசின பதிவில்.
எவ்வளோ முதியவர்களுக்கு ஸ்போர்ட்ஸு கற்றுக் கொடுத்து இந்த வயதில் மாவட்ட ரீதியாக மாரத்தான் பல போட்டிகளை வந்து கலக்க வச்சு அந்த ஐயா வந்து அவங்களுக்கான தேவையான சப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதேமாரி நாம் வந்து வரும்போது பைக்கு வேறு பஞ்சர் ஆயிடுச்சு. நமக்கு 2 கிலோமீட்டர் பைக் தள்ளிக்கிட்டே தான் வந்து அந்த டைமு வரும்போது சரியாக மணி 12 ஆயிடுச்சு.